அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். பெண்களை போற்றும் கவியை தந்துள்ளார் நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்கள். இதோ உங்களுக்காக. இல்லந்தோறும் ஆட்சி செய்யும் பெண்களுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, அதுதான் குடும்பத்தின் குத்து விளக்கு. புகுந்த வீட்டில் புது விளக்காக தீபமேற்றுவாள், அங்கிருக்கும் இருளை ஓட்டுவாள். எத்தனை பெரிய இடர்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று காட்டுவாள். குடும்பம் தழைக்க தன்னையே மெழுகுவர்த்தியாய் மாற்றுவாள். தீபங்களாக எரியும் பெண்கள் ஒளியை கொடுக்கும் அவளின் கண்கள். தீமைகளெல்லாம் அவளைக் கண்டால் தீபத்திரியினில் பொசுங்கிய கரியாய் போகும். தீபாவளி வந்தாலும் பொங்கல் வந்தாலும் கார்த்திகை தீபம் வந்தாலும் புத்தாண்டு பிறந்தாலும் விடுமுறை எடுக்காமல் வேலை செய்யும் பெண்களுக்கு இணையாய் இன்னொரு தீபம் உலகில் உண்டோ? விடுமுறை எடுக்காமல் வேலை செய்யும் பெண்களுக்கு இணையாய் இன்னொரு தீபம் உலகில் உண்டோ? அந்த தெய்வத்தின் முன்னால் தீமைகள் வந்து அண்டுதல் உண்டோ? பல்லாயிரம் காலம் முன்னே வாழ்ந்த பெண்ணே குலதெய்வமாய் இன்றும் வாழ வைக்கிறார். படத்திற்கு தீபாராதனை காட்டும் முன்பு குடும்ப விளக்கெனும் குத்து விளக்கை போற்றுங்கள். உங்களை அண்டும் தீமைகள் இனி அண்டாது என்று சாற்றுங்கள். உங்களை அண்டும் தீமைகள் இனி அண்டாது என்று சாற்றுங்கள். நன்றி.